වැඩම වැඩම වදාළ ගෞරවනීය මහානායක හාමුදුරන් වහන්සේලාගෙන්, අපේ පියතුමන්ගෙන්, කුරුක්කල්තුමන්ලාගෙන්, මව්විලුතුමන්ලාගෙන්, ඒ වගේම තානාපතිවරුන්, මහා කොමසාරිස්වරුන්, ඒ වගේම අග්‍රවිනිශ්චයකාරතුමා, ඒ වගේම ආරාධිත සියලු අමුත්තන්ගෙන් අවසරයි.
எமக்கு தெரியும், இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் முக்கியமான அங்கம்தான் மக்களால் தம்மை ஆட்சி செய்வதற்கு ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது. ஆனால் தேர்தலில் வாக்களிப்பதும் ஆட்சியாளரை தெரிவு செய்வதுடனும் மாத்திரம் ஜனநாயக கடமை நிறைவடைவதில்லை. அது ஜனநாயகத்தின் முக்கியமான அங்கமாக இருந்தாலும் எமது நாட்டிற்குள் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்காக வியூகங்களின் வலுவான தன்மை, அதே போன்று சட்டத்தின் சில வலுவான தன்மை அவசியம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதனால் நான் முதலில் நாட்டு மக்களிடம் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த நாட்டின் ஜனநாயகத்திற்காக எனது முழுமையான அர்ப்பணிப்பை எனது பதவி காலத்தில் காண்பிப்பதற்கு நான் தயார். அதே போன்று எமது நாட்டில் தேர்தலின் போது ஆட்சி மாற்றம் ஏற்படும் சமயத்தில் அதில் ஜனநாயக ரீதியிலான வரலாறு உள்ளது. எந்த சந்தர்ப்பத்திலும் தேர்தலில் ஏற்படும் ஆட்சி மாற்றத்தை எந்த தலைவரும் நிராகரித்ததில்லை. அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி மாற்றத்தின் போது அர்ப்பணிப்புடன் முன்மாதிரியாக செயற்பட்டமைக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். அதே போன்று எமக்கு மிகவும் சவாலான நாடு கிடைத்திருப்பதை நாம் மிகவும் ஆழமாக புரிந்து கொண்டுள்ளோம். எமது அரசியலில் இதைவிட தூய்மையானதாக மக்கள் எதிர்பார்க்கும் நல்ல அரசியல் கலாசாரம் தேவையாக உள்ளது. நாம் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட தயார். எமது நாட்டின் அரசியல்வாதிகள் அரசியல் தொடர்பில் மக்களிடம் அது பொருத்தமற்றது என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால் எமது பக்கத்தில் எதிர்காலத்தில் அரசியல்வாதிகள் அரசியல் தொடர்பில் மக்களின் கௌரவம், மக்களின் நம்பிக்கையை கொண்டு வருவதற்காக சகலதையும் செய்ய தயார். அதே போன்று எமக்கு ஏற்பட்டுள்ள இந்த ஆழமான சவாலை அரசாங்கத்திற்கோ பொது கட்சியொன்றிற்கோ அல்லது தனிநபருக்கோ மாத்திரம் செய்ய முடியும் என நான் நம்பவில்லை. இதற்கு முன்னரும் கூறியுள்ளேன், நான் மந்திரவாதியும் அல்ல, மாயாஜாலவாதியும் அல்ல. நான் இந்த நாட்டின் சாதாரண பிரஜை. திறமைகள் உள்ளன, இயலாமைகள் உள்ளன, எனக்கு தெரிந்த விடயங்கள் உள்ளன, தெரியாத விடயங்கள் இருக்கின்றன. ஆகையால் எனக்கு தெரிந்ததை ஒன்று திரட்டிக் கொண்டு சிறந்த முடிவுகளை எடுத்து இந்த நாட்டை வழிநடத்துவது எனது பொறுப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதில் அனைத்து தரப்பினருக்கும் பொறுப்பு உள்ளது. ஆகையால் இந்த நேரத்தில் அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்க்கின்றேன். சவாலை தீர்க்க எனக்கு ஒதுக்கப்பட்ட பணியை நிறைவேற்றுவேன். அதே போன்று நம் நாட்டிற்கு சர்வதேசத்தின் ஆதரவு தேவை. உலகில் எத்தகைய பிளவுகள் இருந்தாலும் அந்த ஆதரவை நாம் பெற வேண்டும். நாடு என்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது. அனைத்து நாடுகளுடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்பட வேண்டும். அதற்காக தீர்மானங்களை எடுப்பதற்கு சளைக்கப் போவதில்லை. அதே போன்று நமது நாட்டை கட்டியெழுப்பும் கூட்டுப்பணியில் தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் பாரிய பொறுப்பு உள்ளது. ஜனநாயக ரீதியாக என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். எனக்கு வாக்களித்தோரும் இருக்கிறார்கள், எனக்கு வாக்களிக்காதோரும் இருக்கிறார்கள். ஆகையால் நான் சகலரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். மும்மணிகளின் ஆசி கிடைக்கட்டும். கடவுள் துணை. அனைவருக்கும் நன்றி.
තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි සියලු දෙනාටම. බොහොම ස්තුතියි.